எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்?
அம்மா.
என்னத்தா?
சித்தியம்மா எப்ப வரும்? நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன், வரவே இல்ல. எப்ப வரும்? எங்க சித்தியம்மா போயிருக்கு?
சித்திமா தண்ணி எடுக்கத்தையும் போயிருக்கு. வாரத்துக்கு நேரமாகும். அதே அந்த பிள்ளை சொல்லிட்டு தானே போச்சு ரொம்ப தொலைவுக்கு போறேன்டு. வாரத்துக்கு நேரம் ஆகும். ஏன் என்ன வேணுமா? பசிக்குதா? அம்மா சோறு போட்டு தரவா?
ஆ, பாசிக்கல இல்ல, என் சித்தி அம்மா கிட்ட போகணும். நானும் கூட போயிருந்துப்பேன். எனக்கு ஒரு மாதிரி போர் அடிக்குது, யாருமே இல்லாம. நான் சித்தி அம்மா கிட்ட போவேன் நானு.
அதையும் சொல்லிக்கிருக்கேன்ல, சித்திமா இங்க போகல, ரொம்ப தொலைவுக்கு போயிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். அது வரைக்கும் பாலை வச்சுக்கிட்டு விளையாடு. இல்லைன்னா வெளியே போந்தா அவங்கள பூ கட்டிக்கிறக்காக அவங்க கூட போய் உட்காரு. அந்த பல்லு அக்கா இருக்குல்ல, அதுக்கிட்ட போய் பேசு. அது பேசுனா காமெடியா பேசும்ல.
அவங்களா? ஆ, சரி மன போறேன்.
சரிதா போ.
நாமளும் எப்படி நாளதே இப்படி மேக்கப் பண்ணாமலே இருக்கிறது? அதனாலதான் நம்மள ஒருத்தனும் சீண்ட மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் இந்த லிப்ஸ்டிக்கை போட்டு பூசுவோம், பூசிட்டு வெளியே போய் நிப்போம். எவனையாவது பார்த்தாண்ட பல்ல கட்டுவாங்களே. ஆனா இத அப்பாக்கு தெரிஞ்சுன்னா பொட்டி கலண்டுருமே. சரி, கலண்டா கலண்டு போகுது. ஆனா இத போடணும்னு ரொம்ப நாள் ஆசை இல்ல. சரி போடுவோம்.
தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ.
அடியாத்தி எம்புட்டு அழகா இருக்கே. பரவாயில்ல பல்ல, உனக்கு அழகு அங்கங்க இருக்கத்தே செய்யுது. ம், சரி இப்படியே போவோம்.
என்ன மாலை பூரா ஏத்தி கட்டிப்புட்டிய, பூவை யார கட்டுறது நினைச்சுக்கிருக்கியா? எங்களுக்கு பூ கட்ட வேணாமா?
என்ன காசு தானே கட்ட சொல்லிருக்காங்க, சும்மா கட்ட சொன்னாங்க? யாரும் அப்படி கட்ட சொன்னாங்களா? கட்டுங்க, அதுக்கு தானே காசு கொடுக்குறாங்க. காசுக்கே கட்ட சொன்னாலும் இம்புட்டு பூவா கட்டுறது? மனுஷங்க பார்த்தா எப்படி தெரியுது?
இந்தா என்ன பண்ணிக்கிருக்க?
நான் என்னமோ பண்ணிக்கிருக்கேன், உனக்கு என்ன? உன் ஜோடியை பார்த்துட்டு பேசாம இரு. அம்மா, எதுக்கு கிறுக்கு வந்தவளாட்டி என்னைய பத்தி இப்படி கேட்டுக்கிருக்க? நான் என்ன பண்ணேன்? ஏண்டி உங்களுக்கு இருக்க இருக்கையில பைத்தியம் பிடிச்சுக்கிறமா? முகரையில ஒரு மாதிரியான வச்சுக்கிருக்கியே. ஆமா, உங்களை பார்த்து தானே கேட்கணும். பூ கட்டுறதுக்கு சரியான காசு தெரியல. உங்க வீட்டுக்காரர் ஒரு டவுசர் பாண்டி. எங்களை எதிரா கடை போட்டுக்கிட்டு எங்களையே வியாபாரம் பண்ண விடாம உங்ககிட்ட வேலை பார்த்து நாங்க காசு படைச்சுக்கிருக்கோம். என்ன?
ஆமா, அவங்க சொல்றது நியாயமா தானே இருக்கு. எம்பிட்டு பூ கட்டுறோம் ஒரு நாளைக்கு. எங்க கிட்ட கட்டுறது மட்டும் இல்லாம அங்க லட்சுமியா காட்டில கொடுக்குறிய, ஊரு பூரா கொடுக்குறிய. ஆனா எங்களுக்கு சரியான காசு தர மாட்டேங்கிறீங்களே. என் நேரம் பார்த்து இங்க தானே கிடக்குறோம்.
அம்மா, முத ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுங்கம்மா. என்னம்மா பேசிக்கிருக்கீங்க உங்க வாட்டுல? பூரா அங்க இருக்கு வந்து போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. ஆமா, இன்னமுமா தண்ணி எடுக்க போனியா உங்க மையன்? இன்னும் வர வேணாம், எங்க போனியா? உனக்கு ஒரு மணி வரைக்கும் தானே நேரம் கொடுத்திருக்கு. ஒரு மணிக்கு மேல வீட்டுக்குள்ள வரணும். வந்ததுக்கு அப்புறம் மத்த வேலை இருக்கு, என்ன செய்யறேன்னு பாப்போம். இன்னும் பத்து நிமிஷம் கிடக்குதுல, வரட்டும்.
ஆஹாய், என்னடா கிளியஞ்சட்டி?
பல்லு என்னது கோலம்? ஐயோ, எந்த தெருநாய் கடிச்சது சொல்லுல, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்.
அடிச்சு மூஞ்சி பத்துருவேன். உனக்கு என்ன தெருநாய் கடிச்ச மாதிரியா இருக்கு? உனக்கு இருக்குமுடி, இருக்கு இருக்கும். நீ ஒரு காதல் மயக்கத்துல தான் தெரியுற. ஆஹா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன வெண்ணைக்கு இப்பதான் வார? இதுக்கு பேருதே உதடு கலரு. அதை எடுத்து அப்பிட்டு வந்தேன். என் பொட்டு நாய்க்கு நானும் பல்ல பல்ல காட்டிக்கு இருக்கிறது. ஏஹா, அதனாலவே பல்ல பல்ல காட்டிக்கு இருந்தா நம்மளுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனாலவே கொஞ்சமாதான் மாடலா மாறலான்னு லிப்ஸ்டிக்க போட்டேன்.
சி கரும, இந்த உதட்டு சாயன்னு சொல்லுவாங்களே, நீ அப்பா பார்த்தா உனக்கு பொட்டி தெரிச்சு போயிடும். அப்பாக்கெல்லாம் இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா உனக்கு? கரும கேவலமா இருக்கு, கேவலத்துலயும் கேவலம், சரியான கேவலம். ஐயய்யா சீச்சி வாங்கி வருது
நீ பொத்து, உனக்கு போறாம எங்க நான் உன்னை விட அழகா போயிருவேன்டே. அழகாயிட்டானா என்னைய டிவில எடுத்து போட்டோ பிடிக்க வருவாங்க அப்படி இப்படின்னு ஒரு பேராசை உனக்கு வந்துருச்சு. அதனால எங்க நம்மள எவனும் இப்படி பண்ணிட மாட்டாங்கன்னு உனக்குள்ள ஒரு எண்ணம். அதனால இப்படி பேசிக்கிட்டு இருக்கடி, எனக்கு தெரியும். சரி, தண்ணி எடுத்துட்டு வர எப்ப போன? இப்பதான் வார. உன்னைய அம்மா அப்ப இருந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அப்பாதையே ரெண்டு தடவை ஆள் அனுப்பி விட்டாரு தெரியுமா? இன்ன வரைக்கும் தண்ணி எடுத்துட்டு வராம இருக்கிறாருன்னு. அங்க பூ பூரா காஞ்சு கிடக்குது. இன்னைக்கு உனக்குமே பொட்டி கழட்ட போகுது. இன்னும் உன்னைக்கு நீ அம்மான்னு சொல்லி விளக்க மாத்திர அடி வாங்க வைக்கல. என் பேரு பல்லு முடியமா இல்லடா.
நினைச்சுக்கிட்டே தெரியும்.
நீ ரொம்ப பேசிக்கிருப்ப. வீட்டுக்கு கொண்டு வர தண்ணியை கொண்டா, வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். அம்மா அப்ப என்ன தண்ணி கேட்டாங்க, குடு.
வேமா எடுத்துக்கொண்டு போய் வைப்ப.
என்ன வெறுங்குட மாதிரி தெரியுது? என்ன மவனே, தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா வெறுங்குடமா கொண்டு வந்திருக்க? இந்த வாரே, இப்பவே உன்னை விளக்க மாத்திர அடி வாங்க வைக்கிறேன். இப்ப பாரு, இப்ப யாருன்னு பாரு இந்த பல்லு முடியமாவ. எம்மா, ஏய், என்ன அது? என்ன கடிச்சது உதட்டுல? என்ன என்ன உன் மகன் என்னடா அப்படித்தான் என்னமோ உதட்டுல நாய் கடிச்சதுன்னு சொல்லி சொல்லிக்கிருக்கேன். அதுவும் தெரு நாய் கடிச்சதாம்ல. தெரு நாய் நல்ல நாயில கடிக்காதோ? தெரு நாய் தான் கடிக்குமா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் உதட்டுல என்ன ஒட்டைக்கு அப்புறமா சொல்றேன். இங்க வா. உன் மகன் நல்லா சூப்பரான தண்ணியை கொண்டு வந்திருக்கியாமா. தூக்கவே முடியல, அம்புட்டு வெயிட்டா இருக்கு தெரியுமா தண்ணி. வாமா, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்தே தூக்க முடியும் போல. வாமா. தண்ணியில அது என்ன தண்ணி? கணத்து தண்ணி, அப்புறம் கணம் இல்லாத தண்ணி. ஆ? அப்படி என்ன தண்ணி கொண்டு வந்திருக்கியா? மூஞ்சிய உடைச்சு போடுவேன். அப்புறமா நீ என் மூஞ்சிய உட இல்ல பல்ல கூட உட வந்து நீ தான் தூக்கணும். வா, என்னால நெசமா தூக்கவே முடியல, அம்புட்டு வெயிட்டா இருக்கு. இந்தா இவரு மூஞ்சிய என்னென்ன வச்சுக்கிட்டு இருக்குங்களே, இத அப்புறம் கூட்டிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து தூக்குவோம். அம்புட்டு வெயிட்டா இருக்குமா. இந்த வாரேன். ஏய், எந்திரிச்சு வாங்க பிள்ளைகளா. சித்தி அம்மா.
வா தமிழு, என்ன இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சா?
ஆமா, சைக்கிள் செயின் வந்து போச்சு, அத மாட்டிட்டு வாரதுக்கு நேரம் ஆயி போச்சு. காயத்ரி, சித்திமா தூக்கு சித்திமா. ஏன் செல்லத்தை தூக்காமல? வாடி என் செல்லம்.
வாரதுக்கு என்ன எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? எனக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சுது சித்திம்மா. எம்பிட்டு நேரம் நான் உன்னை வாடுவேன் வாடுவேன்னு கேட்டுட்டே இருந்தேன் தெரியுமா? இப்பதான் சந்தோஷமா இருக்கு. சரிடி செல்லம், கொஞ்சம் வாரதுக்கு நேரம் ஆயி போச்சு. இனி எங்கேயும் போக மாட்டேன். தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா என்ன பண்ணிக்கிருக்கிய?
ஏமா இந்த பேக்கு கிட்ட தான் சொல்லிவிட்டேன் தண்ணி எடுத்துட்டு போண்டு.
நானும் தண்ணி எடுக்கத்தே வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. என்னம்மா கணத்த தண்ணி கொண்டு வந்திருக்கியா? என்ன என்ன தண்ணி கொண்டு வந்திருக்க? அப்படி தூக்கவே முடியலன்னு சொல்லி சொல்லிருக்கா. அப்படி என்ன தண்ணியா? அத கொஞ்சம் பாருமா, பார்த்துட்டு அப்புறம் பேசுமா. விளக்கமாறு பிஞ்சு வாரம் பிஞ்சு, அங்க தண்ணியே இல்ல குடத்துல. என்ன வெண்ணைக்கு என்னைய பத்தி விளக்கமாறு பிஞ்சு வாருன்னு சொன்ன? எந்த வெண்ண விளக்கமாறு பிய்யணுமா அந்த வெண்ணைக்கு விளக்கமாறு பிய்யட்டு இப்ப.
என்னம்மா ஏன் இப்படி வைரிய? நான் என்ன செஞ்சேன்?
ஏண்டா வெண்ண, இங்க இருந்து இம்புட்டு தூரம் சைக்கிள் எடுத்துட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வாரேன்ட்டு போய் வெறும் குடமா கொண்டு வந்து வச்சிருக்க. என்ன நினைச்சுக்கிருக்க? இப்ப வருவாரு உன் அப்பா, நல்லா பொட்டி வரைக்கும் வாங்குடி.
அம்மா நான் தண்ணி புடிச்சிட்டு வந்தேம்மா.
அம்மா உருட்டை போட்டுக்கிறீங்க, நம்பாதீங்க. உருட்டு தண்ணி இருந்தா பின்ன என்ன, ஓ கீழ ஓட்ட போட்டு கீழ உழுது புடிச்சோ. இல்லை வெண்ண, என்ன கவனத்துல இருக்க? தண்ணி எடுத்துட்டு வாரேன்ட்டு தானே போனேன். அங்க கடையில உள்ள அத்தனை வேலையை விட்டுப்புட்டு உன் அப்பா உன்னை தண்ணி எடுத்துட்டு வாண்ட அனுப்ப ரெண்டு தடவை ஆரணி போட்டாருன்னு தண்ணி வரலன்னு சொல்லி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னதே புத்தி இருக்குன்னு தெரியல எனக்கு.
ஐயோ அவங்கள பார்த்த வாக்குல அப்படியே தண்ணி பிடிக்கிறதவே மறந்துட்டு வந்துட்டோமே. சரிதே, பொம்பளை பிள்ளைங்க எல்லா விஷயத்துலயும் தெளிவா தான் இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்க நம்மதே மக்கா இருக்கும்.
எடா அந்த விளக்கு மாத்தடிக்கு பிய பிய அடிச்சு போடுறேன். ரவி மாமா திட்டு வாங்குறாங்க. சித்திமா விளக்கு மாறு பிய பிய அடிக்கிறதுனா என்ன?
காயத்ரி, யாருக்கிட்ட போய் என்னது கேட்டுக்கிருக்க?
ஆமாமா, இந்த வார்த்தைய அந்த பாட்டி எப்ப பார்த்தாலும் சொல்றாங்களே, அதான் கேக்குறேன். என்னது? அது ஒண்ணும் இல்ல வாண்டு, விளக்கு மாற மேல சேட்டை பண்றேன்னு வச்சுக்கோயேன். விளக்கு மாறு குச்சி உருவ உருவ அடிப்பாங்க, அதத்தே விளக்கு மாத்தால பிய பிய அடிப்பேன்னு சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. பிய பிய அடிப்பேன்னு பேர் வச்சிருக்காங்களா? ஆமாடி செல்லம். தண்ணி இருக்க போகும்போது அப்ப இவன் தான் நம்ம பின்னாடி வந்ததா? அட படுவாவி, பின்னாடி வந்து தண்ணி பிடிக்காமல வந்திருக்கியான். சரியான கிறுக்கு பையனாவில இருக்கியா. ஏன் அப்புறமா பிய பிய அடி. இப்ப அப்பா வருவாரு, சோறு திங்கிறதுக்கு நேரம் ஆயி போச்சு தெரியுமா? இன்னைக்கு தோள் பட்ட உரிய போது, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் இந்த வீட்ல இல்லப்பா, நான் ஓடுறேன் வயக்காடுக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், என்னத்த உதட்டுல அப்பி வச்சிருக்கேன்? ஏன் உனக்கு வேற எதுவுமே கிடையாது? சாணி எடுத்தப்ப வேண்டியதான உதட்டுல. அவங்க ஆளும் மூஞ்சியும் ஆளுகளை பாருங்க, ஆளுகளை. அம்மா இதெல்லாம் பேசனே. இத்தனை நாளா பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, கொஞ்சம் இந்த உதட்டு சாயத்தை போட்டு அப்படியே முகரையில அழகுபடுத்திக்கலாம்ன்றது.
என்ன ரவி, விழாமலே இருக்க முடியுமா?
விழுந்து விட்டேன் காதல் வலையிலே. ஆ, காதல் வலையில விழுந்துட்ட வால, அதே குடத்துல தண்ணி கூட எடுக்காம வந்திருக்கியே. என்ன ரவி இப்படி பண்ணிப்புட்டியே?
அக்கா சும்மா இருங்கக்கா, வேர்க்குன்னு நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிறதுக்கு இதுல மண்ணெண்ணெய் வேற ஊத்திக்கிருக்கியே.
என்ன நல்லா கொழுந்து விட்டு ஏறிட்டு இருந்தா ரவி. ஏன்னா உங்க அப்பா அப்படி பண்ணிக்கிருக்கிறாருல, உங்க அப்பா பண்றதுக்கு பூரா நீதான் எல்லா வேலையும் அனுபவிக்கணும். ஐயோ இந்த ரவியோட சரியான கம், இந்த பயலுக்கு என்ன ஆச்சுட்டே தெரியலையே. ஒரு வாரம் கணக்கா இப்படி பண்ணிக்கிறீங்க என்னன்னு தெரியல. சரி வா தமிழ் சாப்பிடுவோம், சோறு ஆக்கிட்டேன்.
ஆ சாப்பிடுவோம்க்கா.
என்ன
ஐயோ அப்பா, ஐயோ போச்சு, தெரிச்சு ஓடிடுவோம். நம்ம ஒதுக்க போட்டுருக்க பார்த்தா செருப்பு கட்டி அடிப்பாங்களே. இன்னைக்கு நமக்கு தான் விளக்கு மாதிரி பிய பிய அடி விழுக போகுது.
ஏ என்ன ஏ கழுதை என்ன பண்றீங்க? இல்லை என்ன மவனே, என்னை பார்த்தா உனக்கு கேன போய் மாதிரி தெரியுதா? எப்ப நான் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து அனுப்பி விட்டேன்? இனியாரும் நீ போன வேத்துக்கு எடுத்துட்டு வந்து பூ இனியாரும் அத்தனை மாலை கட்டி போடலாம். என்ன அங்க மாலை இல்லாம ஆள் லைனுக்கு நின்று இருக்காங்க. அது அப்பா அப்பா அது அது தண்ணி தண்ணி தான் எடுக்க போறேன். போற இடத்துல தண்ணி தண்ணி சிந்தி தண்ணி சிந்தி பிடிச்சுப்பா, வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப ஏன் வந்துக்கிருக்கிய? ஒரு நாள் வியாபாரம் போலனா என்ன?
நீங்களும் உங்க சோழியை பார்த்துக்கிட்டு பேசாம இருங்க. பூதரை கட்டி தந்துருக்கீங்க, அங்க வியாபாரம் போறது எனக்கு எனக்கு என்ன என்னடா நினைச்சிட்டு இருக்க? இங்க வேற ஒண்ணுமே சரியில்லை ரவி, வேற வேற ஒண்ணுத்துக்குமே வேலைக்கு ஆக மாட்டேங்கிற. நீ மாடு மாதிரி வேலை செஞ்சுக்கிறது இப்ப ஒரு வேலைக்கு ஆக மாட்டேங்கிற. அப்பா சும்மா சும்மா வையாதியா, நான் தான் சொல்றேன்ல. ஆஹ் வார வெளியில ஒரு காண்டா மிருகம் இடையில வந்துருச்சு, அது மேல மோதி குப்புற கடிச்சு சாஞ்சு தண்ணி பூரா கீழே கொட்டிருச்சுப்பா.
என்னாச்சு ரவி, ஏன் இப்படி போற வழியை மறைச்சு நின்னுக்கு இருக்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம்ட்டுதேன்.
என்ன புதுசா வாங்க போங்கங்கிற? எப்போதுமே அக்காண்டு தானே சொல்லி கூப்பிடுவேன், என்னாச்சு? சரி நான் கேட்கணும்னு நினைச்சேன், மாமா காசு கொடுக்குறேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டாரா?
ஆ அதெல்லாம் அப்பவே கொடுத்துட்டாரு, இப்ப அதெல்லாம் பேச கிடையாது. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன சொல்லு ரவி.
அது ஒண்ணும் இல்லை, என்னோட இம்புட்டு தூரம் படம் இப்படி இப்படி கேட்கறான்ட்டு எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. ஒன்றும் இல்லை, உங்க தங்கச்சிய எனக்கு கட்டி தரீங்களா?
என்ன ரவி திடீர்னு இப்படி வந்து கேக்குற?
திடீர்னு வந்து கேட்கணும்லாம் கிடையாது. உங்க தங்கச்சி எனக்கு யாருன்னே தெரியறதுக்கு முன்னாடி, அதாவது அவங்கள இந்த ஊர்ல வச்சு நான் பாக்குறதுக்கு முன்னாடியே அவங்கள பத்தி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கீங்க. அப்பவே அவங்க மேல எனக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. ஆனா உங்க தங்கச்சி பார்த்ததுல இருந்து உங்க தங்கச்சியை கட்டி கட்டிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. அதனாலதான் உங்ககிட்ட கேட்கறேன். என்னோட குடும்ப சூழ்நிலை, நான் எப்படி கஷ்டப்படுறேன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க தங்கச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கட்டி தருவீங்களா?
என்ன ரவி பொசுக்கிட்டு வந்து இப்படி கேட்டுப்புட்ட? நீ இப்படி கேட்பேன்னு நான் நினைக்கல ரவி.
எனக்கு தெரியும் உங்களுக்கு இது ஒரு மாதிரியாத்தே இருக்கும்னு. எனக்கு ஒன்றும் அவசரம் கிடையாது. உங்க தங்கச்சிட்ட கேட்டுட்டே சொல்லுங்க. எனக்கு அவங்கள கட்டிக்கிறணும்னு ரொம்ப நாளாக ஆசை.
அதே வேற ஒன்றும் இல்லை.
ரவி, நீ கேட்டதுல தப்பு இல்லை ரவி. நீ என்கிட்ட கேட்ட மாதிரி என் தங்கச்சிட்ட போய் நான் கேட்டேன்னு வச்சுக்கேன், தலைமுடியை ஒன்றும் இல்லாமல் ஆஞ்சு போகிற அந்த பிள்ளை. அந்த பிள்ளை அந்த பிள்ளைய பற்றி உனக்கு தெரியாது. வெளி தோற்றுறது அந்த பிள்ளை அப்படி, ஆனால் உள்ள உணர்வுலாம் அப்படி கிடையாதுப்பா. என்ன அந்த பிள்ளைய அப்படி யாருமே வளர்க்க கிடையாது. வயசுக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பிள்ளை ஏறு எடுத்து ஒருத்தரை பார்த்தது கிடையாது. என்ன அப்படி ஒரு வளர்ப்புல தான் வளர்ந்துருக்கு. சொல்ல போனால் எங்கள் குடும்பமே ஒரு கஷ்டப்படுற குடும்பம். நீ கஷ்டப்படுற குடும்பத்தை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்படி எடுத்தோம் கௌதம் போய் எப்படி அந்த பிள்ளைகிட்ட நம்ம பழக்கன்னு பேச முடியும்? அந்த பிள்ளை என்கிட்ட பேச மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசி போகிறோம்.
எனக்கு புரியுதுங்க. ஆனா உங்க தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன்.
நீ சொல்கிறது எனக்கும் புரியுது. ஆனால் அந்த பிள்ளைகிட்ட இதை போய் நான் கேட்டால் என்ன நினைக்க முடியும் எனக்கு தெரியல. உன்னை பார்க்கும்போதும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா விரும்பியிருக்கீல. சரி, நீ ஒன்றும் இது பண்ணாத. நான் அந்த பிள்ளைகிட்ட எதுவும் கேட்கல. நான் வேணா எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன். எங்கள் அப்பா சரின்னு சொன்னால் அந்த பிள்ளை சரின்னு சொல்லும். உன்ன மாதிரி ஒரு நல்ல பையலை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கத்தையும் செய்யுது. சரி, நான் போய் என் அப்பா கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவாக இருந்தாலும் சொல்கிறேன்.
ஆ சரிங்க, ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க. உங்க பதில் கண்டிப்பா காத்துக்கிருக்கேன்.
ஆ சரி ரவி.
என்னத்தா உடனே போன் போட்டு வர சொன்ன என்ன?
அது ஒன்றும் இல்லை மாமா, இன்னைக்கு அந்த பையன் ரவி இருக்கான்ல, அவன் வந்து என்கிட்ட பேசுனியான். பேச்சு வாக்கில் பொசுக்கு உங்கள் தங்கச்சி எனக்கு கட்டி தரலன்னு கேட்டுப்பிட்டியான். எனக்கு என்ன பதில் பேச என்னன்னே தெரியல மாமா. அந்த பையனையும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமாதே இருக்குது. நல்ல பையலும் கூட. என்ன சொல்றிய?
என்ன சொல்றதுன்னு என்கிட்ட வந்து கேட்டா நான் என்னத்த சொல்ல? அந்த பிள்ளை பத்தி உனக்கு தெரியாதாத்தா? ஆ? ஆளு வெளி தோட்டத்துக்குத்தே அப்படி, ஆனா ஆள் உள்ள எப்படி தெரியாது. இன்ன வரைக்கும் ஏறு எடுத்து ஒரு பையனை பார்த்தது கிடையாது. என்ன அப்படி வளர்த்து விட்டுருக்காரு உங்க அப்பா. எப்படி அந்த பிள்ளைகிட்ட போய் பேசுறது, எப்படி அந்த பிள்ளைகிட்ட சொல்றது? ஐயோ வேணாம் தா, ஊரை விட்டு ஊர் கூட்டிட்டு வந்து நம்ம சொல்ற மாதிரி. ஆனா ரவி நல்ல பையன்தே, கொஞ்சம் யோசிக்கிறாப்லத்தே இருக்கு. என்னத்த பண்ண சொல்ற
அதைத்தாங்க நானும் அவங்ககிட்ட சொன்னேன். ஆனால் என்னவா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதனால நான் போய் அப்பா கிட்ட பேசி ஒரு கோயிலை வச்சு அப்பாவையும் இந்த பையனையும் பேச வச்சோம்னா எல்லாம் சரியாக வரும்ல. அப்புறம் சொல்லுவோம் தமிழ்கிட்ட. அந்த பிள்ளை அப்பா சொன்னால் ஏற்றுக்குறோம்.
அப்படிங்கிறியா? அதுவும் சரியாத்தே இருக்கும். சரின்னு இப்போ மாமா வீட்டுக்கு கிளம்புறியா?
ஆ ஆமாம் மாமா, நான் கிளம்பி நம்ம பயிர்களையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, நம்ம பிள்ளைகளையும் பார்த்துட்டு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அப்பா கிட்ட பேசிட்டு நாளைக்கு எல்லாரும் கோயில் அங்கே பார்த்து பேசிக்கிறோம். என்ன சொல்றிய?
சரி, உன் விருப்பம் தான். அந்த பிள்ளைக்கு நல்லதா ஒரு வாழ்க்கை அமைஞ்சா சரிதேன். சரி போ, அவன் நல்ல குடும்பம் தானே, அவங்க அப்பா ஒத்துக்கார வேண்டியதான் நினைக்கிறேன். சரி நீ போய் நம்ம பிள்ளைகளையும் பார்த்துட்டு அப்படியே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வா. நாளைக்கு காலையில காளி கோயில வச்சு பார்த்துக்குருவோம்.
ஆ சரிங்க மாமா, சரி நான் வாரேன். அந்த பிள்ளை வந்துச்சுன்னா நான் அங்கே போயிருக்கேன்னு சொல்லாதீங்க. அங்கே போயிருந்துச்சா என்னையும் கூட்டு போயிருந்துன்னு சொல்லி அப்புறம் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சு போயிடும். எதுவும் தெரிய வேண்டாம். நான் கேட்டால் நூறு நாள் வேலைக்கு போயிருக்கேன்னு சொல்லிருங்க. வாரத்துக்கு சாயந்தரம் ஆகும்னு சொல்லி வச்சிருங்க.
ஆ சரிதா.
ஐயா என் பேராண்டி ரெண்டு பேத்துக்கு என்ன? ஏ எதுக்கு அழுதுக்கு இருக்கா? என்ன என்னையா எதுக்கு அழுகிறியா? என்ன இந்தா இங்க வாரு. ஐயா ஒண்ணும் மிரட்டலையா? என்னத்துக்கு அவன் அழுதுக்கு இருக்கியான்? இந்தாடா கருவாயா, என்னடா?
ஐயய்ய, இந்த பந்துக்கு இப்படி அடிச்சு மல்லி அடிச்சு கிடக்குறியா? இல்லை, அந்த பந்தை நான் வாங்கிட்டு வரலடா, பக்கத்து வீட்டுல வச்சிருந்தாங்க. சரி ரெண்டு பேரும் விளையாடி சும்மா தானே கிடக்குறீங்கன்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்து கொடுத்தேன். பாருங்கய்யா, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும். இங்க பாரு, கூட பிறந்தவங்கள விட்டு கொடுத்துட்டே போகணும், புரியுதா?
நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இவன் மட்டும் விட்டு கொடுக்கல, நான் மட்டும் எதுக்கு விட்டு தரணும்? நீ போயா. ஐயா, எனக்கு வேற பந்து வாங்கி தாயா. ஐயா, இல்லைன்னா இவனை நான் அடிச்சு விடுவேன். எனக்கு இப்ப பந்து வேணும். இருடி, இரு. உன்னைய, உன்னைய அம்மா வர சொல்லித் தரேன். இருடி, இரு. உன் பந்தை புடுங்கி போடுறேன். வே, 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 வே. சொல்லி தருவியா? சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு. இந்த பந்து உனக்கு தர மாட்டேனே. வே, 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 வே. அந்த பந்து ஒண்ணு எனக்கு வேணாம்.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை வரத பத்தினா? அடே என்னையா பண்ணிக்கிருக்கிய? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. இங்க பாரு சந்துரு, அந்த பந்தை அவங்ககிட்ட கொடுங்க.
நான் கொடுக்க மாட்டேன்யா. நீ என்ன பண்ணுவ? ஆஹா, இந்த பந்து வச்சு நான் மட்டும் விளையாடுவேன். அவனுக்கு கொடுக்க மாட்டேன்யா. நீ போ, அவனுக்கு வேணா புது பந்து வாங்கி கொடு. நான் எதுக்கு கொடுக்கணும்? ஆ, அவன் இந்த பந்தை உடைப்பேன், நான் திரும்ப திரும்ப அவன்கிட்ட புது பந்து கேட்பனா? ஆஹா, போ, நான் இந்த பந்தை வச்சு விளையாடுவேன், போயா.
என்ன படிக்கிறிய?
ஆச்சி, இங்க வா, நீ அது இது என்னன்னு கேளு. இங்க பாரு, இவன் பந்து வச்சுட்டு தர மாட்டேங்கிறான். எனக்கு பந்து வேணும். ஆச்சி, எனக்கு வாங்கி தர சொல்லு. ஐயா, ஐயா, வாங்கி தர மாட்டேங்கிறாரு, வாங்கி தர சொல்லு.
ஐயா ஐயா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லல, இது ஊரை விட்டு பத்தியா? இப்ப அவங்க வந்து கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவேன். சரி இருங்க ஐயா, பிறகு நான் வாங்கிட்டு வந்து தாரே, ரெண்டு பேரும் அடிச்சுக்காம கொள்ளாம விளையாடணும் அப்படின்னாலே வாங்கி தருவேன்.
நீ பொய் பொய்யா சொல்லுத. நீ வாங்கியே தர மாட்டே. இந்த பந்து நீ இவனுக்கு தான் வாங்கி தந்துப்ப. ஆ, நீ உன்னை பொய் சொல்லுற. போயா, என் மேல உனக்கு பாசமே இல்ல.
லே வினோத்து,
நான் மட்டும் என்ன பரமசிவன்டா சொன்னேன்? என்ன பாராச்சி, எனக்கு இப்ப பந்து வேணும். இல்லைன்னா ரொம்ப அழுவேன். அடிச்சு புடுவேன், போடா.
இங்க வாரு வினோத்து, அந்த பந்து ஊரை விட்டு பந்து ஊரை விட்டு பந்து தான் அவன் வச்சிருக்கேன். உனக்கு ஐயா வேற பந்து வாங்கி தரேன், அழுக கூடாது. என்ன பெத்தாருல இப்படி வயிறு கட்டி அழுகாதிய,
அப்படியா? அப்ப இது நெசமாவே ஊரா விட்டுதானா? அப்ப நீ வேற பந்து வாங்கி தருவியா?
வாங்கி தருவாரியா? என்னத்துக்கு இப்படி அழுதுக்கு இருக்கிய? இன்னும் சாப்பிடல இல்ல? சரி வாங்க, ஆச்சி சாப்பாடு வச்சு தரேன், சாப்பிடுங்க.
வாங்கி தரையா.
அடி ஆத்தி, என்ன மச்சலாம், ஏன் அழுறிய? இங்க வாங்க அம்மாட்ட.
எனக்கு எனக்கு பந்து வாங்கி தரல, அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். என் மேல யாருக்குமே பாசம் இல்ல. நீ போய்கிட்டு பேசாத. நான் எங்க ஆச்சி கூட இருந்துக்க, நீ போ.
வா லட்சுமி. ஆ வாரேம்மா, எப்படிமா இருக்கியா? நல்லா இருக்கியா? அப்பா
வாத்தா லட்சுமி, எங்க தமிழையும் கூட்டு வந்துருக்கலாம்ல?
அந்த பிள்ளை தையல் கிளாஸ் போயிருக்குப்பா. சரி போகிற கிளாஸை பற்றி அங்கே கரெக்டாக போய்க்கிருக்கு. போகிற கிளாஸ் இருக்கு தடுத்து ஒன்றும் முடியாது, வேற ஒன்றும் கிடையாது. சரி பிள்ளையில பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அப்படி வந்துட்டு போலாம் அப்படியே வந்தேன். எதுக்கு அப்படி அழுதுக்கிறீங்க? என்ன அது ஒரு பந்து சண்டை ரெண்டு அடிச்சு மல்லு கட்டி கிடக்குது. ஆனாதான் அந்த மூத்தவனுக்கு குசும்பு அதிகந்தேன்.
ஆமா ஆமா, ரொம்ப அதிகம்.
வினோத்து
நான் பேச மாட்டேன், நீ போ.
பாரு, அம்மா உன்னை பார்க்க தானே வந்திருக்கேன், என்னம்மா இப்படி பண்ணிக்கிருக்க? அம்மா பாருமா, இது என்னடா அழுக? அம்மா பாரு, இங்க அம்மா கொய்யா பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கொய்யா பழமா? எனக்கு வேணாம். நீ போ.
என்னதான்டா சொல்ற?
கொய்யா பழத்தை குடு.
என்ன பெத்தார் முத்தங்குறா, ஒரே ஒரு முத்தம் குடுறி செல்லம். அம்மா உன்னை பார்க்க தானே வந்திருக்கேன், குடுமா என் பட்டு பிள்ளையில. ம் சரி என்ன வந்தா அண்ணனை அடிச்சிருவோம், குடுங்கம்மா.
ஒண்ணே ஒண்ணுதான் தருவேன், அதுக்கு மேல கேட்டா தர மாட்டேன். ஏன்னா நீ எனக்கு ஒரு கொய்யா பழம் தானே தந்திருக்க, ஒரு முத்தம் தான் தருவேன். காட்டு. போதுமா?
முத்தம் கொடுத்ததுக்கலாம்.
என்ன பெத்தார்.
என்னத்தா திடீர்னு வந்திருக்க? வீடு பக்கம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சே.
ஆமாப்பா, நானும் வரணும் வரணும் தான் நினைக்கிறேன். எங்க எதுக்குமே நேரம் கிடைக்க மாட்டேங்குதுப்பா. அங்க பூ கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு போறாங்க. இருக்கிற வேலையை பாக்குறதுக்கே நேரம் சரியா இருக்கு. தமிழும் பாவம், அது தையல் கிளாஸ் போயிட்டு வந்து அந்த பிள்ளைங்க வேலை பார்த்துருக்கு, பூ கட்டி கொடுத்துருக்கு, ஏதோ பொழைச்சிருக்கோம்ப்பா. சரி இப்போ ஒரு விஷயம் பேசிட்டு போலாம்னு வந்தேன். பேசிக்கிறங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் வேணாமா, அப்புறமா குடிச்சுக்கிருவோம். அடியா டீ டீ வேணாமா, என்ன ஒரு அதிசயம், மழை வரப்போகுது தோய். இல்லம்மா இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். சாப்பிட்டு வந்து எதுக்கு குளிச்சிட்டு வருது, எதுக்கு டீ குடிக்க, வேணாம் இருக்கட்டும்.
என்னத்தா
அப்பா அது ஒன்றும் கிடையாது. என்னடா பொசுக்கிட்டு வந்து இப்படி கேட்கலான்னு நினச்சிக்கிறாதிய. தமிழுக்கு பேசாம கல்யாணம் முடிச்சு வச்சிருவோமா, அதே வயசாயிருச்சுல.
என்ன திடீர்னு வந்து இப்படி கேட்டுருக்க? ஏன் நல்லா தானே இருக்கு எல்லாம், என்ன?
அப்பா ஒன்றும் கிடையாதுப்பா, பொம்பளை பிள்ளைய அது அது கால காலத்தில் நடக்கணும். எனக்கு வேகமாக கல்யாணம் முடிச்சு வச்சிட்டிய. இப்போதான் அந்த பிள்ளைக்கு இருபத்தி ரெண்டு வயசுக்கிட்ட ஆகி போச்சுல, அதனால தான் கல்யாணம் முடிச்சு வச்சிடலான்னு இருக்கேன். ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் ஒரு பையன் இருக்கான், நல்ல பையதாப்பா, நல்ல மாடு மாதிரி வேலை செய்வியான், நல்ல பையப்பா. அந்த பையனுக்கு நம்ம தமிழ் படிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னியான். அந்த பிள்ளைகிட்ட சொல்றதுக்கு இதாயிட்டு ஏன்ட்ட வந்து சொன்னியா, நம்ம தமிழ்கிட்ட சொன்னா முடியும் அஞ்சு படாதா, அதான்ப்பா என்கிட்ட வந்து சொன்னியா கட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்றீங்க? பேசாம அந்த பையனை நம்ம தமிழ் கட்டி வச்சிருவோமா? ஏத்தா உனக்கு பொறுக்கலையா? என் பிள்ளைய எங்க இருந்து அங்கே பிரிச்சு கூட்டிட்டு போனேன், அடுத்து வேற என்ன செய்யலான்னு இருக்க? ஏம்மா நான் வேணும்னு எதையும் சொல்லல, எனக்கு அந்த பொம்பளை பிள்ளைய கட்டி தானே கொடுக்கணும், அதுக்கு தான் சொல்லிக்கிறேன். அந்த பையன் நல்ல பையன், சரி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து பேசிக்கிறேன். அவன் உங்ககிட்ட பேசிட்டு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னியா, நான் தான் உங்ககிட்ட வந்து பேச வந்தேன். சொல்லுங்க என்ன சொல்றிய?
எப்படிதா நல்லா படிச்சுக்கிருந்துச்சு அந்த பிள்ளை. படிச்சுக்கிற பிள்ளையும் ஒழுங்கா படிக்க வைக்க வசதி இல்லாம போலீஸ் ட்ரைனிங் அனுப்பினேன். அதுவும் அந்த பிள்ளைக்கு கிடைக்காம போயிடுச்சு. கடைசியா உன் கூட தையல் பழகம் அனுப்பி விட்டாச்சு. அந்த பிள்ளை மீறி வரேன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நீ என்னத்தையும் பண்ண சொல்லிக்கிருக்க.
வேணாம்தா.
அப்பா நான் என்ன செஞ்சாலும் சரியா செய்வேன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா? எல்லாம் இங்கே ஆரம்பமா தப்பா சொல்லிக்கிறேன். நல்ல பையப்பா, விட்டு கொடுத்துட வேணான்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, நான் நாளைக்கு கோ காளி கோயிலுக்கு வாங்க, பேசிட்டு அப்புறம் முடிவு செய்வோம்ப்பா. அந்த பையனையும் வர சொல்கிறேன், பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே பேசுவோம், இல்லைன்னா வேணாம்ப்பா, நான் ஏதாவது சொல்லிக்கிறேன். நம்ம தமிழுக்கு வேற எங்கே மாப்பிள்ளை தேடினாலும் வேற எப்படி கிடப்பாங்கன்னு நினைக்கிறிய? அதுவும் நம்ம ஆளுகுதாப்பா, நம்ம ஊருக்காரங்க. ஒரு வகையில மாமாக்கு சொந்தக்காரங்களா தான் வராங்க, அதனால கட்டி வச்சிடலாம்ப்பா. என்ன சொல்றிய? நம்ம ஆளுகளா இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன அதுக்கு மேல என்னப்பா வேணும்னு நினைக்கிறிய?
அம்மா ஆளுங்க அப்படிங்கிறதுக்காக கிடையாது, நல்ல குணம் நல்ல தமிழ் பிள்ளை இருக்கிற திறமைக்கு எதுக்கும் அந்த பையன் செட்டா வானதே யோசிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. சரி இப்படி தூரம் சொல்ற, சரி பேசி பார்ப்போம். நாளைக்கு காளி கோயிலுக்கு வர சொல்லு, பேசுவோம்.
அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஆனா ஒண்ணு, இது தமிழுக்கு தெரிய வேணாம். நம்ம பேசி முடிக்கிற வரைக்கும் அந்த பிள்ளை எதுவும் சொல்ல வேணாம்ப்பா. தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அந்த பிள்ளை இது எதுவுமே பேச விடாது நம்மள. சும்மாவே அந்த பிள்ளை கோணம் பத்தி தெரியும்ல. இதை போய் அந்த பையன்ட்ட சொன்னா அந்த பையன் நல்லா சந்தோஷமா இருப்பியான். சரிப்பா, நாளைக்கு காளி கோயிலுக்கு வர சொல்றேன்.
ஆ சரிக்கா, வர சொல்லு, மேல பேசுவோம்.
ஆ சரிப்பா சரிப்பா, நான் இப்ப பிறகு வாரேன். ஆ வினோத்து, சந்துரு, வினோத்து குட்டிமா, அம்மா போயிட்டு வரவா?
சரி. அப்பா அப்பங்க அப்பா.
அழுதுட்டே இருக்காத, எதுக்குடா அப்படி ஊழமுக்க வச்சுக்கிருக்க? சந்திரமா, அம்மா போயிட்டு வருவா.
போயிட்டு வாம்மா. பாய்.
ஏய் வினோத்தே, சரியான அழுதே, அழுதுகிட்டு என்னமே பாக்குறேன்.
ஆமா, என்ன பந்து வாங்கி தரல, நான் முத்தமிட்டதுக்கு அவனுக்கு கொடுக்க ஒண்ணு நான் தான் கொடுப்பேன்.
சரிம்மா, அப்ப சரிப்பா, நான் கிளம்புறேன். நாளைக்கு மாமா அப்புறம் அந்த பையன் ஏதாச்சும் வர சொல்றேன், வந்து பேசிக்கிறோம் காளி கோயில. சரியாப்பா, நான் வரவா?
ஆ சரிக்கா.
ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். முதலில் மன்னிக்கவும், எப்போ பார்த்தாலும் எக்ஸ்கியூஸ் கேட்டு எப்போ பார்த்தாலும் சாரி கேட்குறேன்னு நினைக்க வேணாம். எங்களோட ஸ்டோரியை வந்து நல்லாவே விரும்புகிறீங்க தெரியுது. போட முடியல அப்படின்னு தான் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இனி வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரப்போகிறேன். இன்னும் ஒரே ஒரு வாரம், நான் சொல்லியிருந்தேன் எனக்கு எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்குன்னு, ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்கோங்க. ஒரே ஒரு வாரம், அதுக்கப்புறம் வந்து தமிழம்மாவின் கதை டெய்லி வந்துடும். டெய்லி கண்டிப்பாக போடுவோம், இதுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக டெய்லி தமிழம்மா கதை வரும். நிறைய பேர் தமிழம்மா கதை போடுங்க போடுங்கன்னு சொன்னீங்க, யாருக்காகவும் போடாமல் இல்லை. இனி ஒரு வாரம் ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்காக டைமிங்கு அதிகமாக பண்ணியிருக்கேன். எப்பவுமே பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துக்கு தான் போடுவேன். இன்னைக்கு மெனக்கிட்டு இருக்கேன் கதைக்கு, அதனால் வந்துட்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். இனி வர வர எபிசோட்ஸ் வந்துட்டு தரமாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தாங்க.
அப்புறம் இந்த கதை யாருடையதுன்னு நான் ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் ஒரு வாரம் கழித்து கதை யாரோடதுன்னு நாங்கள் வெளியே சொல்லுவோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் டெய்லி வந்து தமிழம்மா கதை போடுறோம். இதை வந்து இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்லிட்டேன். அதாவது <clears throat> video எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். இது வந்து உண்மையாக நடந்த சம்பவம் தான், அது அப்படியே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. மறக்காமல் கதையை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வர வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் தெரிவிக்கலாம். கண்டிப்பாக வந்து இது பண்ணிக்கிறேன், மாற்றிக்கிறேன், இது பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்கோங்க. கண்டிப்பாக தமிழாமை தமிழாமை தமிழ் அம்மாவின் கதை தினமும் வரும். எதுவும் நினச்சிக்காதீங்கப்பா, வாய் உளருது, எதுவும் நினச்சிக்காதீங்க. சரி, ஓகே, பாய் பாய் சொல்லிருங்க குட்டிமா. பாய்.